ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் புளிக்காத இட்லி மாவு இருந்தால் போதும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் புளிக்காத கெட்டியான இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை கப்லேருந்து 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப்புக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலை மாவு சேர்க்கும்போது உங்களோட மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாவை கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கல. நீங்கள் செய்யும்போது உங்களோட மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நான் இன்றைக்கி இந்த மாதிரி வடை ஷேப்பில் தான் தட்டி போட போகிறேன். அதுக்கு ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் கொஞ்சமாக மாவு வச்சு இந்த மாதிரி மெதுவடை மாதிரி போட்டு எடுக்க போகிறேன். என்னோடய எண்ணெய் ஆல்ரெடி நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன், அதனால் நான் டைரெக்டாக சேர்க்குறேன். இப்போது எனக்கு ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, இன்னொரு சைடு நான் திருப்பி விட்டுக்கிறேன். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வடை ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகும், உள்ளே உள்ள மாவும் நல்லா வெந்து வரும். இப்போது எனக்கு வடை நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துட்றேன். அவ்வளோதான், ஒரு இன்ஸ்டண்ட்டான வடை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.